ஆனால் நிறைய எதிர்பார்ப்போட வந்து நான் அதுக்குள்ளே வந்து சில சில யோசனை வந்து முதல்ல இருந்தது. ஏண்டா இவங்க வந்து இந்த அனுதாபம்ன்றது இல்லை.
சோறு சாப்பிட வரணுமா?
யார் கூப்பிட்டது?
அக்கா.
அக்காவா? எனக்கு தெரியாது உங்களோட அக்காவை. திருப்பி பள்ளிக்கூடம் போமாங்க?
பள்ளிக்கூடம் போயிட்டு படிக்க முடிஞ்சுங்க ஐயா.
திருப்பி படிக்கணும். வருக வருக தெரியாடி படிக்க. தோட்டம் கொஞ்சம் தர மாட்டீங்களா சாப்பாடு? கிட்ட நடுவில் வச்சிங்கன்னா நாங்கள் சாப்பிட.
போக மாட்டீங்க.
என்னது?
கூட்டிட்டு போக மாட்டீங்க.
நான் கூட்டிட்டு போக மாட்டேனா? ஏன் அப்படி அவ்வளோ நம்பி?
நான் நினைச்சேன் என்னைக்கு சாரி அங்கே உள்ள ஆளுங்க வருவாங்க தானே இங்கே.
இங்கே ஆ இவ்வளோ ஆளை இருக்க போறீங்க, அப்புறம் கொஞ்சம் காலத்தில் சாப்பிட்றோம்.
அப்போ நம்ம
என்ன கதை இது? ஆ அந்த எல்லாரும் போகிறதா அதுக்கே சும்மா.
அதனால எங்கள் எந்த என்ன நாடு?
நாங்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்துக்கிறோம்.
அமெரிக்கா.
ஒரு கரெக்டாக கடிச்சு போட்டு கண்ணு சண்டைக்கு வந்து என்ன செய்ய போறீங்க?
யார்
என்ன சாப்பாடு தர சண்டைக்கு வந்தா யாரும் வந்தா கொஞ்சம் வெள்ளையா வரணும், என்ன செய்யலாம்?
யார் அவங்களா? யா வெள்ளையாக இருந்தால் பொம்பளை கல்யாணம்.
உடனே ஓ மாட்டீங்கன்னா என்ன?
ம்.
சரி, வெள்ளையா வருவோமா? எந்த தோட்டமா?
எங்கள் எந்த என்ன நாடு?
நாங்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து வந்துக்கிறோம்.
அமெரிக்காவில்.
ஓ, இது எந்த நாடு?
ஆ சரி சரி. நாங்கள் இது மல்லன் கோட்டை சார்.
மல்வான தோட்டம் இலங்கையிலையா இருக்குது? ஆ, இங்கே ஒரு பையன் இருந்தவன் நாடகம் நடிக்க போனவன் எங்கேயோ.
அந்த அவங்க அண்ணன் தான்.
நாடகம் படிக்கவா?
நாடகம் இல்லை, பாட்டு படி.
பாட்டு படிக்கவா? அவங்க சொன்னாங்க நாடகம் நடிக்க போனாண்டு.
பாட்டு படி.
என்ன பேர் படி எனக்கு?
அந்த பேர் நமக்கு அவ்வளோ Indrajith.
Indrajith. ஆ,
அவர் கபரகலை.
கபரகலை. நீங்களும் கபரகலை.
நாங்கள் மல்லன் கோட்டை.
உங்களுக்கும் அந்த இது மண் சரிஞ்சு நீங்கள் வந்து வந்துக்கிறீங்களா? ஆ ஆ ஆ. பொடியன் அப்படி நல்ல பொடியனா?
நல்லபடி.
தங்கமான பொடியன். என்ன மாதிரி?
உங்களுக்கு கொஞ்சம் வளர்த்தி இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும்.
சிவப்பு. நான் கருத்து போனேன் என்ன?
கொஞ்சம் கருப்பு போனால் பொம்பளை ஆளுங்க வர்றது.
பொம்பளை தர மாட்டாங்க. கருத்து போனேன் என்ன? ஆ, தர மாட்டாங்க என்ன? கொஞ்சம் வெள்ளையா வரணும், என்ன செய்யலாம்?
வெள்ளையாக இருந்தால் பொம்பளை ஆளுங்க கல்யாணம்.
உடனே ஓ மாட்டேன் என்ன?
ம்.
சரி, வெள்ளையா வருவோமா?
மாவு போட்டு கலக்கு.
தேத்தனி வேண்டாம். ஏன்னா பசிக்குது பூரா தேத்தனியாக குடிச்சா என்ன?
பிஸ்கெட் பிஸ்கெட்.
அதெல்லாம் சாப்பிடல. அது அல்ல சோறு, இறைச்சி கறி.
அப்போ ஸோ இறைச்சி கறிக்கெல்லாம் நாங்கள் எல்லாம் வீட்டில் எங்கள் ஐயா ஒருத்தரும் உதவி இல்லை.
ஆ,
நாங்கள்லாம் இந்த பனி எல்லாம் வெள்ளத்தில் போகுதுன்னு இங்கே கொண்டாந்து ஸ்டோரில் போட்டிருக்காங்க. இதில் தான் இருக்கிறோம் நாங்கள்.
அப்போ சரி, என்ன கறி, என்ன சோறு, என்ன கறி தருவீங்க?
நாங்கள் என்ன கேரட் கிழங்கு கறி அடுப்பில் வச்சுருக்கேன். நான் ஒரு ஆள் தான் சாப்பாட்டுக்கு.
ஆ, உங்களுக்கு ஒரு ஆள் சாப்பிடா அப்புறம் எனக்கு என்ன தருவீங்க?
அதில் கொஞ்சம் உங்களுக்கு இருந்து இவ்வளோ இருந்தால் ஆளுக்கு இவ்வளோ இவ்வளோ.
அப்படியா?
ஆமாம், ரொம்ப சாப்பிட வேண்டியதில்லை.
கரட்கிழங்கும் சோறும். கரட்கிழங்கும் சோறும்.
ஆமாம், இன்னும் இன்னும் தொங்கு
எதுவும் கூட வீடு பக்கத்துலையா இருக்குது? ஆ, கொஞ்சம் தலை வரேன் சாப்பிட.
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு.
ஓ, கொஞ்சம் தலை கொஞ்சம் சின்ன வேலை அடக்க முடிச்சு போட்டு வரேன் பிறகு. என்ன அப்புறம் முடிக்கல வந்த அப்புறம் என்ன யாருன்னு கேட்குறீல்ல?
ம். இல்லை இல்லை இல்லை, அது அப்படி இல்லை.
ஆ
கொஞ்சம் கொஞ்சம் சரி சாப்பாடு கொடுக்குறது தான்.
சரி, அப்போ போங்க வரணும். என்ன பேரும் கூட?
என் பேர் குமாரி ஆமி.
குமாரி.
ஆமி.
குமாரிகாமி. சிங்களமா நீங்கள்?
நாங்கள் சிங்களம்.
அப்போ tamil நல்லா கேட்குறீங்க.
tamil தோட்டக்கா இதிலே தான் பிறந்து வளர்ந்தோம்.
குமாரி காமிகிட்ட வர்றேன் நான். இப்போ போங்க, கேட்டு வரேனா.
ம். ஆ.
ம். அம்மா ஏன் கூப்பிட்டு நீங்கள்?
யாரு கூப்பிட்டது?
அக்கா.
அக்காவா? எனக்கு தெரியாது உங்களோட அக்காவை.
இந்த அக்கா.
அக்கா யாரு?
இந்த பொண்ணு.
உங்களோட அக்காவை எனக்கு தெரியாது. என்ன பேர் அக்காவுக்கு? அக்காவுக்கு என்ன பேர்?
குமாரியா.
குமாரி අම්මේ. ඉන්නවද?
ඉන්නවා ඉන්නවා.
මොනවද කරන්නේ?
එයා නිකන් ඉන්නේ.
නිකන් ඉන්නවද? බත් උයන්නද?
බත් උයලා තියෙන්නේ.
ආ උයලා තියන්නේ. ආ කෑම ලෑස්තිද? බෝඩ් එක දාන්නේ නෑනේ. ආ சாப்பாடு தயாராண்டாமா முன்னுக்கு இது போடணும் இல்ல, சாப்பாடு தயார் வாங்கோ சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி. ஏன் இவ வந்து கூப்பிட்டவ என்ன அதுல?
ஏ
இவ ஏன் அதுல என்ன வச்சு கூப்பிடுறா?
அது தங்கச்சி.
ஓ தங்கச்சி ஏன் கூப்பிட்டவ என்ன?
தங்கச்சி. ஏ
என்ன கூப்பிட்டவா?
சோறு சாப்பிடு.
ஏன் அதுக்காக கூப்பிட்டவா? எனக்கவா தெரியாதே.
காரியம் இல்லை, எங்கள் தங்கச்சி தெரியாது, அது காரியம் இல்லை.
உங்களை தெரியாது எனக்கு. ஆ
நாங்களும் அந்த ஊரில் இது போயிட்டு தான் வந்துருக்கோம்.
ஆ
அதனால யாருமே நம்ம உங்கள் நீங்களும் வந்து நாங்கள் எங்கள் தம்பி மாதிரி, இது எங்கள் நம்ம தம்பி, அப்போ எங்கள் தம்பியும் நீங்களும் எல்லாம் ஒன்று தான்.
ஆ ஆ
அதனால தான் சாப்பிட வர சொன்னேன்.
ஆ பாப்பா என்ன இருக்குன்னு. ஆ உங்களுக்கு கால் நடக்கல, அது
குழந்தை குறவிங்க, குழந்தை குறவி உளுந்து அரைஞ்சு குறவு, அரைஞ்சு குறவு.
பிறந்ததுலேருந்தே அப்படித்தான் குறைவு. ஆ ஆ இதான் உங்களோட ஒட்டுமொத்த வீடு.
இதுதான் மூணு.
ஆ
குந்துங்க
குந்துங்கண்டா.
சாப்பிடு,
ஓ சாப்பிட்ற சரி, குந்துங்கண்டா இருங்கோ.
இருங்க இருங்க, வாடி வேணும்.
ஆ வாடி வெண்ண எப்படி கொஞ்சம் தெரியுமில்ல? எத்தனை போடலாம் சிங்களத்துக்கு? எனக்கு சிங்கள விளங்குது என்ன?
கொஞ்சம் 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 உங்களுக்கு தெரியும்.
எத்தனை போடுவீங்க புள்ளி போடுறேன்டா?
புள்ளி போட்டால் ஒரு 9.
9ஆ?
ஆ
100க்கு 9ஆ 10க்கு 9ஆ?
10க்கு 9.
எனக்கு கதைக்கு தெரியா சொல்லுத்தான் தெரியும். பிறகு அதுக்கு 9 போட்டு பிறகு ஆ 6 ஆசை 2 கேட்டா.
சரி சரி குந்துங்க. புட்டுவா கேளுங்க.
ஆ என்ன செஞ்சு வச்சுக்கிறீங்க?
புட்டுவா இப்போ கேளு.
அம்மா வீட்டில் வந்து வெங்காய சம்பல், கரட்டில் ஏதோ கறி வச்சுக்கிறாங்க. வெள்ளை சோறு, பச்சரிசி சோறு.
ஆ சரி.
எங்க நம்ம உங்களுக்கு பச்சரிசி?
எங்கள் கடையில் வாங்கிட்டு வருவோம்.
பச்சரிசி விருப்பம் உங்களுக்கு?
ம் நம்ம பச்சரிசி இங்கே வேலை சோறு சாப்பிட்றது இல்லை, எல்லாம் பச்சரிசி தான்.
ஆ ஆனால் கூட இங்கே வெள்ளை சோறு தானே சாப்பிட்றேன் என்ன? பச்சரிசி தான்.
ம்
ஆ சரி போடுங்க பாப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வேணா சாப்பிட்டோம்.
பொய் சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணுங்க.
நாங்கள் இல்லை நிசத்தும் சாப்பிட்டது, சத்தியமாக சாப்பிட்டாச்சு.
ஆ அப்படின்னா சாப்பிட்றதாங்க. ஏன் நம்ம இவ்வளோ போட்டீங்க?
வெளியே இருந்து சாப்பிட்றீங்க?
இவ்வளோ ஏன் போட்டீங்க?
சரி சாப்பிடுங்க. நான்
ஆ கன காசு தர வேண்டி வரப்போகுது இப்போ உங்களுக்கு. அது என்ன மாதிரி ஒரு கரெக்டாக கடிச்சு போட்டு கண்ணு.
சிவப்பரிசி சோறும்.
அம்மா தண்ணியில் உங்களை ரொம்ப நன்றி அம்மா சாப்பாடு வந்ததுக்கு. காலையில் அதோட. ஆனால் இது ஒரு வித்தியாசமான ஒரு சந்தோஷமான அனுபவம். என்ன இந்த பக்கம் என்ன தேயிலை தோட்டம். கொஞ்சம் தர மாட்டீங்களா சாப்பாடு? கிட்ட நடுவில் வச்சிங்கன்னா நாங்கள் சாப்பிடலாம். ஆமாம் சாப்பாடு கரெக்டெல்லாம் அங்கே ஊரில் சம்பல் தான் போடுவாங்க என்ன? ம் கரெக்ட் தான் காய்ச்சிக்கணும்னு சொல்லல. அதான் அந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த கறி மாதிரி அந்த பக்கம் தோட்டம், குளிர் காற்று, உண்மையாக சரியான ரசி தான். எங்கள் அம்மாவை பெம்பலாக்கு நான் போன முறை வந்து இந்த அசானி இந்த காணொலி பார்த்தாக்கள தெரிஞ்சிருக்கு. அவர் அம்மா வந்தவா அவனோட வீட்டு பக்கம் போய்க்கல. அப்போ அவள் சும்மா பம்பளா திறந்த அடுப்பு கேட்டா. அவ உடனே விட்டு சமைச்சு சமைச்ச சாப்பாடு இருந்தால் கொடுத்தோம். கொடுத்தோம்.
பிப்பிஞ்ச காய்.
பிப்பிஞ்ச காயண்டா?
அந்த வெள்ளரிக்காய் மாதிரி காய்.
வெள்ளரிக்காய், வெள்ளரிக்கையா?
அது அது மாதிரி காய் சம்பல் பண்ணி பழக்கம் நினைச்சேன்.
கக்கரிக்காய். மட்டக்களப்பு போனீங்களா? ஏன் மட்டக்களப்புக்கு?
மட்டக்களப்புக்கு இந்த நாகதீப்பு.
ஓ, அது யாழ்ப்பாணம் இருக்கு.
யாழ்ப்பாணம் அங்கே போனோம்.
ஓ. ஆ.
அங்கே போகிற நேரம் ஒரு ஐயா எங்களுக்கு கொடுத்தாரு சாப்பாடு.
சாப்பாடு கொடுத்தாரா? ஆ.
அப்போ நாங்கள் புண்ணேஸ்வரம் கோயில் கும்பிட்டு வார நேரம்.
நகுலேஸ்வரம்.
நவலேஸ்வரம், நாங்கள் சொல்கிறது புண்ணேஸ்வரம்.
ம். ஆ ஆ ஆ.
அப்போ அது சாப்பாடு எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆ, அப்போ நாங்கள் வரைக்கும் இங்கே தாரீங்க.
அப்போ நான் நினைச்சேன், என்னைக்கு சாரி அங்கே உள்ள ஆளுங்க வருவாங்க தானே இங்கே.
இங்கே. ஆ.
அப்போ நம்ம ஒரு நேரம் சாப்பாடு நான் கொடுக்கணும்.
ம்.
நம்ம அம்மா அப்பா சேர்த்து 26 வருஷம் ஆச்சு, இறந்து
ஏன் எங்கே பட்டினம்?
இது இப்படி
போயிட்டாங்க.
ஆ ஆ.
எடுக்கும், இப்படி தட்டி எடுக்கிறேன்.
அப்போ தங்கச்சி கல்யாணம் கட்டி, தங்கச்சி தம்பி எல்லாம் கல்யாணம் கட்டி, நம்ம கல்யாணம் கட்டல.
ஆ, நீ கட்ட இல்லை ஏன்?
கட்டையில் கால் வடுப்போம், அதனால கல்யாணம் வேணாம்.
ஆ ஆ. அப்போ என்ன வேலை செஞ்ச முந்தி?
மனைவி கொண்டு எடுத்து.
குழந்தை தனிங்களும் புரியம் விட்ட வேலை.
இப்போ நான் 67 வயசு.
67ஆ? ஆ.
இப்போ வேலை இல்லை. நான் இப்போ வேலை செஞ்சு 47ல் 40 வயசில் வீட்டில் இருந்தேன்.
ம் ம் ம்.
இவ்வளோ காலமாக வேலை இல்லை.
அப்போ என்ன சாப்பிட்றது?
சாப்பிட்றது கூப்பன் சம்பளம் கிடைக்கும்,
ம். எவ்வளோ காசு?
1500 ரூபா.
ஆ.
தம்பி தங்கச்சி எல்லாம் உதவி செய்வாங்க.
ஆ.
தனியாக சாப்பிட்றது, சமைச்சிட்டு சாப்பிடுறது.
ம்.
பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் கேட்டால் அப்புறம் தான் இந்த வெங்காய சம்பளம் போட்டு.
சரி, உங்களுக்கும் சோறு பிடிச்சி சோறு.
ஆ.
யார் வந்து பசிக்கு சோறு கேட்டால் சாப்பாடு கொடுக்குறது தான். நான் எனக்கு எங்கிட்டாவது ஆண்டவன் கொடுக்குறான்.
நல்லா இருக்குன்னு நான் நிற்கட்டேன். நல்லா இருக்குன்னு நிற்கட்டேன் உங்களோட.
இருங்க இருங்க, எங்கள் தம்பி உங்கள் தான், எங்கள் நீங்கள் வேறு எங்கள் தம்பி வேறு இல்லையே.
ஆ. ஆ.
நான் சாப்பாடு தாரேன்.
இப்போ நாளைக்கு உழைச்சி காசு கொண்டு வானா நான் எங்கே போகிறது?
ஐயோ, அப்படியெல்லாம் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டீங்களா? அப்புறம் இப்போ எப்படி சொல்லிட்டு அப்புறம் வேறு கதையை மாற்றி விட்டா அப்படி இல்லையா?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. அப்படி இல்லை. அப்படி சொன்னோம்னா அது பாவம் நமக்கு.
ம்.
சரிங்களா? சரி, கொஞ்சம் கொண்டாந்தாரு.
காணும் காணும் அம்மா.
ம், அதுதான்.
எப்படியா போகுது வாழ்க்கை. ம்.
அப்படி வாழ்க்கை போகுது. இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு இப்படி சரி போகும்.
ம். ஒன்றும் யோசிக்க, எல்லாம் வெள்ளம், எல்லாம் வெள்ளம்.
ஏ
வாழ்க்கை ஒரு காலத்துல சந்தோஷமா இருக்கும், ஒரு காலத்துல கவலையா இருக்கும்.
கவலை இல்லை, கவலை இல்லை.
கவலை இல்லை, அதான்.
கவலை வச்சோம்னா நமக்கு தலை முன்னேறது கஷ்டம், தலை தூக்க இயலாது.
ம்.
கவலை இப்போ நிலைச்சோட்டி விட்டுவிடணும்.
அதுக்கு தலையில போட்டால் தான் பிரச்சனை.
මේ ඔය ටික අගේනකො මෙයාට බත් කන්න හොදි නෑ.
ஆ, எப்பா எப்பா எப்பா, போதும் போதும் அம்மா.
பண்டாரவில் போக வேணும், இல்லாட்டி பூனாக்கில் போக வேணும். சாமான் எடுக்க, சாமான் எடுக்க
ஏ கடையில் வாங்க.
வாங்க.
எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
இங்கேருந்து 14 கட்ட பண்டாரவில்.
14 கட்டை.
ஆமாம்,
14 கட்டைனா கிலோமீட்டரில்?
கிலோமீட்டரில் 12 தானே? கிலோமீட்டர் 12.
ஆ புரியுது. என்ன அங்கே போய் தான் வாங்கிட்டு வர்றது.
ம், அங்கேருந்து தான்.
அப்போ யார் உங்களை வீட்டுக்கு சாமான்லாம் வாங்கிட்டு வர்றது கடைக்கு போய்?
நான் போயிட்டு சாமான் எடுத்து பஸ்ஸில் தான் வர்றது.
இதோட நடந்து போகிறீங்களா? ஆ பஸ் வரை அது போகிற வரைக்குமாவது நடந்து தானே போகணும் என்ன?
பஸ் இந்த ரோட்டில் பஸ், இங்கனைக்கு பஸ் வருது இந்த ரோட்டில், பண்டார பஸ்
ஆ ம் போய் அந்த பேர மேலே தூக்கணும் வந்து.
வந்தால் பிள்ளைங்க வந்து யாராவது கொண்டு வந்து கொடுப்பாங்க சாமான்.
ஆ ஆ இப்போ எனக்கு சாப்பாடு கொடுத்துட்டாரு சண்டைக்கு வந்து என்ன செய்ய போகிறீங்க?
யார்
என்ன சாப்பாடு கொடுத்துட்டாரு சண்டைக்கு வந்தா?
யார் அவங்களா?
யாரும் வந்தா?
யாருமே சண்டைக்கு என்கிட்ட வரையாது.
ஆ
நான் யாருக்கும் சண்டைக்கு போகிறது இல்லை.
ஆ
யார் சண்டை சும்மா வர்றதுக்கு சண்டைக்கு வர்றதுக்கு?
இல்லை சும்மா வந்தோடனே சாப்பாடு கொடுத்துனீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி கேட்குறதுக்கு யாரும் இல்லை. நான் அவங்கக்கிட்ட வந்து கேட்கல எதுவும்.
ம்
இப்போ அரிசி கொடு, மாவு கொடு, கொச்சிக்காய் கொடு, சீனி கொடுன்னு கேட்க போக இல்லை.
ம்
கேட்டால் தான் குத்தம்.
அம்மாவும் ஒரு ரவுடி தான், பொம்பளை ரவுடி.
நான் கணக்கு தான்.
ம் ம்
இப்போ யார் சரி வந்து சோறு கேட்டாலும் கொடுக்குறது தான் நான்.
ம் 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 எப்போ வந்து இடம் கொடுப்பீங்க?
யார் வந்தாலும் கொடுக்குறது தான் சோறு.
நல்ல விஷயம்.
பால் ஆட்டாச்சு அப்படிங்க கேனா சரி.
சாரி, முதல்ல கேட்டீங்க தவடிங்க கேனாவா அப்படின்னா என்ன சொன்னீங்க?
ம், சரி, இன்னும் கொஞ்சம் கறி கொண்டாடட்டா அப்படிங்க கேண்டது.
தவ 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 டிங்க தவ டிக்க கேனதா?
ஓ,
வருக வருகண்டா
அது தெரியாது எனக்கு.
என்ன
என்னங்க ஐயா வரவே வர என்ன சொன்னா?
வருக வருக
வருக வருகன்னு சொன்னா?
தெரியாதா? திருப்பி பள்ளிக்கூடம் போமா? அப்ப
பள்ளிக்கூடம் போயிட்டு படிக்க முடிஞ்சுங்க ஐயா.
திருப்பி படிக்கணும். வருக வருக தெரியாடி படிக்கல வேணும் திருப்பி போய்.
படிச்சுதான் வேணும், படிக்காம சரி வராது.
ஆ சரி அண்ணா, அப்ப என்ன போட்டு வரட்டு
ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஒரு நேரம் எங்கேயாவது இருந்தால் கண்டுக்கு.
கண்டுகொள்வோம் என்ன?
ஆமாம்.
அப்படியா?
ம்,
ம் சரி என்ன
ஆ, 4 பேரும் போயிட்டு வாங்க.
போயிட்டு வரட்டா?
ஆ,
அப்புறம் உங்கள்கிட்ட உங்களை கதைக்கிறேன்னா என்ன கதைக்கிறாரு?
அதுக்குன்னா இங்கே அந்த அந்த கொடியன் அவங்க அப்பா அந்த கோயில் நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா அவர் கதைப்பார்.
ஆ ஏன் உங்கள்கிட்ட இல்லையா இது ஒன்றும்?
கோயில் ஆ, நம்பர் தாரேன், நம்பர் தாரேன்.
அப்போ தர மாட்டீங்களே? ஆ அப்புறம் ஒவ்வொரு நாள் அடிச்சா அப்புறம் பேசுகிறல ஏன் அடிக்கிற அது இதுண்டு.
இல்லை இல்லை, நான் பேசுவேன். நான் யார் கூடயும் கதைப்பேன் என்ன?
இல்லை ஏன் அடிக்கிறான்னு ஏசக்கூடாது. பேசுறது வேற ஏசுறது வேற.
இல்லை, ஏசுறது பேசுறது வேறு, ஏசுறது வேறு. ஏசுறதுன்னா உங்களை பேசுகிற மாதிரி. அப்படி நான் இங்கே கதை வந்து இங்கே வந்து ஏசுறது இல்லை, பேசுறது.
பேசுறேன்டா கத்தாக்கரன்னுவா. ஆ மாத்திட்டீங்க. ம் நன்றி அம்மா. இந்த நேரம் வந்து சாப்பாடு கேட்கல, சாப்பாடு தந்து போயிட்டு வரட்டா?
ஆ, போயிட்டு வாங்க.
ஆ.
ஆ.
நன்றி, வணக்கம். விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ஆ போயிட்டு
நீங்கள் வீட்டுக்கு போங்க.
நான் வீட்டுக்கு போகிறேன். நான் இங்கே இந்த இப்போ இங்கே தான் கொஞ்சம் இருப்போம் நாங்கள் பொழுதுனிக்கும்.
இதில் சும்மா இருக்காங்க. ஏன்
வேலை ஒன்றும் இல்லை தானே.
வேலை இல்லையா? நான் நல்ல வேலை போட்டு தானே போறீங்களா?
இங்கே ஐயோ வேலைக்கு எங்கேயும் போகிறது இல்லை.
ஏன் முடிவெடுத்தாச்சு? நடுக வேலையை போய் என்னத்தை காண்றது?
இல்லை, நீ கொஞ்ச காலத்துல செத்து போயிடுவாங்க தெரியும்.
அப்படி சொல்லக்கூடாது. எவ்வளோ ஆளை எடுக்க போறீங்க, அப்புறம் கொஞ்சம் காலத்தில் சாப்பிட்றோம் என்ன கதை? ஆ அந்த எல்லாரும் போறதா அதுக்கே சும்மா வாய்ப்பான்.
அதனால வேலைக்கெல்லாம் போகிறது இல்லை.
ஆ சரி, நான் கையை தாங்க.
ஐயோ ஐயோ
ஆ இது வந்து சரிதானே? நான் சும்மா தான் சம்பல். சரி போயிட்டா சந்தோஷமா இருக்கும்.
ஆ
அப்புறம் வரைக்கும் நான் வேற ஒரு கொஞ்ச நாள் வேறு வந்துருப்பியா?
ஆ ஆ
வரைக்குள்ள இறைச்சியெல்லாம் பட்டி ஆ சுற்றிய விருந்தோட செய்வோம்.
ஆ ஆ செய்வோம் செய்வோம். இதெல்லாம் உசுரோடு இருந்தால் எல்லாம் செய்வோம்.
அது உசுரோட இருப்பீங்க, எல்லாம் இருப்பீங்க. உங்களோட இந்த நல்ல மனசுக்கு வந்து போய் இருப்பீங்க.
ஆ ஆ ஆ போய் ஆ இல்லை இன்னும் ஆ
போயிட்டு வரேன். உங்களோட தங்கச்சிக்குன்னு சொல்லுங்க. என்ன சந்தோஷமா இருங்க. போயிட்டு வரேன். தானுமா?
ஆ
ஆ எவ்வளோ போமா?
ஆ வேணாம்.
ஏன் நீ பள்ளிக்கூடம் போயில்லையா? வந்து கீழே வந்து வந்து நிற்கினான் சரியோ? என்ன விட்டது கூட்டி கொண்டு சொல்லி தாங்கள் அந்த உடுப்போட வந்தா நீ வரமாட்டியா வந்து சரியோ?
ம்.
உன்னை கொண்டே கொடுக்க வரோம் பிடிச்சா வீட்டு. என்ன செய்வாய்? ஆ என்ன செய்ய போற? ஆ என்னது?
கூட்டு போக மாட்டீங்க. கூட்டிட்டு போக மாட்டீங்க.
நான் கூட்டிட்டு போக மாட்டேனா? ஏன் அப்படி அவ்வளோ நம்பிக்கையா?
இல்லை, அவங்க கூட்டு போக மாட்டீங்க.
ஆ எங்கே கூட்டிட்டு போக மாட்டீங்க?
இந்த சொன்னீங்க பள்ளிக்கூடம் போக மாட்டேங்க.
எங்கே? யாழ்ப்பாணத்துக்கா? ஓ
கூட்டு போக மாட்டீங்க.
உங்களை நான் வந்து கீழே ஆக்கள் நிற்கிறேன் சரியோ? அவர்கிட்ட கொண்டே கொடுக்க போகிறேன். பள்ளிக்கூடம் போகாத ஆக்களை பிடிக்க வந்து நிற்கிறேன் கீழே சரியா?
ம்.
விளையாட்டா கொண்டே கொடுக்கூடா?
வேணாம்.
வேணாமா? அப்போ ஒழுங்கா பள்ளிக்கூடம் போவீங்களா?
ம்.
ஆ போங்க, உடுப்பு இதை போட்டு வாங்க. வெள்ளை சட்டை நீல காச்சட்டி.
ம்.
ஆ சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டீங்க?
சோறு போஞ்சி கறியும்.
சோறும் போஞ்சிக்க கறியும். வேணா தெரியல சாப்பாடு. வந்த அண்ணா அக்கா எல்லாருக்கும் கொடுத்து அனுப்பினீங்களா? எங்களுக்கு தெரியல. அப்பா சொல்லிட்டு பண்ணுற கொடுக்கணும் யாரும் வந்தாண்டு.
இல்லை இல்லை, இங்கே வர்றதே தெரியாது.
ஆ அப்போ வர்றதே தெரியாதே. அடுத்த ஒரு சொல்லிட்டு வரேன் அப்போ சரியா? நான் சும்மா கேட்டேன். சரி நீங்கள் வீட்டை போங்க. அப்புறம் இதில் வந்து அப்புறம் உங்களை காணலன்னா அப்புறம் நம்மளுக்கு அடிப்பானுங்கள்.
பாய்.
சந்திப்போம். எப்போ வர? எப்போ வர?
எப்பயாச்சும் வாங்க.
ஆ பார்த்து வாங்குறதா?
எப்பயாச்சும் வாங்க. எப்பயாச்சும் வாங்க.
எப்பயாச்சும் வாங்கன்றா எப்போன்னு சொல்லணும், அப்போ தான் வரலாம்.
அடுத்த மாதம் வாங்க.
அடுத்த மாதம் என்ன விசேஷம்? பிறந்த நாளா?
இல்லை, 8ஆம் மாதம் தான் சொல்லுவாங்க.
அப்போ எட்டாம் மாதம் வரட்டா? அப்புறம் வந்தால் தெரியான்னு சொல்லக்கூடாது.
ஆ, ஞாபகம் இருக்கும்.
போயிட்டா போடல். ஆ சரியா? பூனாகலை நன்றி. பூனாகலை பூனாகலை அது ஒரு தோட்டம் சொன்னாங்க. இங்கே வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே போகிறோம்.
கன விஷயம் சொல்லியிருக்கேன், செஞ்சுருக்கேன். ஆனால் நிறைய எதிர்பார்ப்போட வந்து நான் அதுக்குள்ளே வந்து சில சில யோசனை வந்து முதல்ல இருந்தது. ஏன்டா இவங்க வந்து இந்த அனுதாபம்ன்றது இல்லை, ஆனால் வந்து இவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, மண் சரிவு, அதனால் வந்து ஒரு சின்ன வீட்டில் இருக்கிறாங்க, 10க்கு 10 வீட்டில் இருக்கிறன்றதே ரொம்ப கஷ்டமான விஷயம். நாங்கள் யாரும் எங்களோட தனியை நாங்கள் ஒரு பெரிய வீட்டில் இருக்கிறோம்னா எங்களோட வீட்டில் ஒரு அறையை வந்து 10க்கு 10 இருந்தால் நாங்கள் என்ன மாதிரி எடுத்துக்கொள்வோம்? என்ன சொல்கிறீங்க நீங்கள் உங்களோட வாழ்க்கையை பற்றி?
கஷ்டம், நினச்சி பார்க்கலாதுங்க.
இருக்க மாட்டோம், கஷ்டம் நினச்சி பார்க்கல, இருக்க மாட்டோம், அதுதான் பிரச்சனை.
ம்.
நான் வரைக்குள்ள உங்களுக்கு அதை செய்யணும், அதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தேன். ஆனால் இங்கே வாங்கி கொடுக்க முடியாது. அந்த இதில் இருந்து ஏதோ ஒரு தொங்கல் இருக்குது, அது கிட்டத்தட்ட இதில் நடந்து போகிறதுக்கே நியாயமான நேரம் எடுக்குமா. இதுக்கு கீழே ஒரு கடை இருக்குது, அந்த கடை பூட்டு, மேலே ஒன்றுமே இல்லை. அப்படின்னா நீ அங்கேருந்து வரக்குள்ள பேருந்தில் வாங்கிட்டு வந்து இவை கொடுக்கணும். வாய்ப்பு கிடைச்சா, கடவுள் விட்டா, எல்லாம் நல்லபடியாக நடந்தா கொஞ்ச நாள் திருப்பி வருவோம் போய் பார்க்க. அது மாதிரி Indrajith வெற்றி பெறணும் அப்படின்ற பிரார்த்தனைகளை செய்யுங்க. இல்லை இவ்வளோ தூரம் கை நோவுது ஒரு பக்கம், மற்ற பக்கம் கால் நோவுது, இவ்வளோ ஒரு நடந்து திரிஞ்சு ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்குது. என்ன மாதிரி அப்போ இங்கே வாங்கலேன் வரைக்க துள்ளி கொண்டு வந்தீங்க. தேயிலை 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 என்ன மாதிரி தேயிலை
தேயிலைக்கு ரெண்டு அட்டை கடிச்சு போட்டு.
அட்டை கடிச்சதோ?
ஓ, தேயிலை காலில் கடிச்சு ரத்தம் காலில் கடிச்சு அப்புறம் என்ன தட்டி விட போட்டது.
எங்க காலில் கடிச்சு போடு எங்கட பிள்ளைக்கு. பிறகு
ஆனா காலில் இருந்து தட்டி விட ரத்தம்
தட்டி விட போட்டுதா? இங்கே வாங்க. தட்டி விட போட்டு பிறகு
பிறகு என்ன ரத்தம் வந்த கழுவின அப்புறம் நின்று
நின்றுட்டு என்ன வேற டாக்டர் மாமா கிட்ட அப்படி தான் சொல்லுவீங்க, என்ன நடந்த பிள்ளைக்கு ரெண்டு இதை கடிச்சது.
இந்த என்ன இந்த அட்டையால பாதிப்பு குறைவு, அதனால பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
ஓ,
ஆனால் இந்த மக்களை பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்குது?
என்னடா நான் இந்த ரெண்டு அட்டை கடிச்சைகளை கத்தி கொண்டு இந்த மக்களுக்கு தினம் வந்து தேயிலை கொண்டு விடுங்க, எத்தனை அட்டை கடிக்கும்.
ஆ ம்
அடுத்த ரோட்டு இல்லை, இடங்களுக்கு நடந்து வரவே கஷ்டம்.
ம் அது மாத்திரமில்லை, அவங்க வாழக்கூடிய வீடு
வீடு வீடு வந்து இப்போ எங்களுக்கு வந்து வீட்டு அறைக்குள்ளேயே ஒரு வசதி இல்லைன்னா வீட்டை ஏமாட்ட போயிட்டு கத்துறாரு.
அம்மாட சண்டை அல்லது வீட்டை வாரம் இல்லை, அங்கே இங்கே போய் நின்றுட்டு எனக்கு அதை திருத்தி தான் வருவேன், அப்படி செஞ்சு தான் வருவேன்.
வீட்டை வீட்டு எங்களுக்கு தனி டிவி வேணும், அது வேணும், இது வேணும்.
ஆ
ஆனால் இங்கே வந்து தன் மகன்ட ப்ரோக்ராமே என் அப்பா பார்க்கலான்னு இல்லாம வேற வீட்டே பார்க்குறேன்.
ம் ரொம்ப சுகமான விஷயம்.
அதே 10க்கு 10 அறைக்கு ஒரு குடும்பம் இருக்கா, 4 பேர் இருக்கு. நாம அங்கே தங்குறேன்றதே இவ்வளோ கஷ்டம்.
ம் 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 இப்படியா நிறைய எதிர்பார்ப்போட போனாங்க. நான் வந்து பார்க்க ரொம்ப கவலையாக தான் இருக்குது. அனுதாபன்றதை தாண்டி நம்ம அந்த மக்களுக்கு கிடைக்கணும் சார்.
உண்மைதான்.
இப்போ இந்திரஜித்தோ ம் ம் இந்திரஜித்துக்கோ அசானிக்கோ கிடைச்ச மாதிரி ஒவ்வொரு முகவரி கிடைச்சதான் இவங்களை பற்றி வெளியே தெரிய வரும்.
ஏதோ செய்யும், ஏதோ ஒன்று செய்யணும் போல தோணும் அந்த இடத்துக்கு வந்தது பிறகு.
ஆனால் நாங்கள் கட்டாயம் ஏதோ ஒன்று செய்வோம்.
இப்படி இந்த இடத்துல இருந்து இப்போ இவர் Indrajith போனபடியால் தான் நாங்களோ இல்லாட்டி மற்றாக்களுக்கோ இந்த இடத்துல இப்படி ஆக்கள் இருக்கணும்ன்றது தெரிய வருது.
சரி. ம் ம் ம்
அப்படி இல்லாட்டி அவரோட வாழ்க்கை அப்படியே தான் போய் கொண்டிருக்கும், அவர்களும் அப்படியே தான் இருப்பார்கள்.
ம் ம் ஆகவே
ஆனால் இனி ஏதோ ஒரு மாற்றம் உண்டு வரணும்,
அது மாதிரி எங்களை மாதிரி நிறைய பேர் இருந்தால் முடிஞ்சதை செய்யுங்க. அவங்களோட தொடர்புக்கு இந்த வேணால் கேளுங்க, தருவோம்.
செய்யணும் கட்டாயம்.
சரியா? நாங்களும் நம்மளால் முடிஞ்சதை எப்பயோ மூச்சு வாங்குது.
கஷ்டம். சாப்பிட்டது தானே, அம்மா வயிறால சாப்பாடு போட்டுட்டு வராங்க.
ஆ அன்புகளுக்கு குறைவில்லை. நன்றி வணக்கம் சொல்லுவோமா? சரி, இங்கே இருக்கக்கூடிய இந்த மக்களோட இதெல்லாம் வந்து பேருந்து வாங்கினாங்க. திருப்பி இதில் பேருந்து வரும் வரையும் இங்கே இருக்கணும். அது வரையும் காத்திருப்போம். இப்போ இந்த காணொலிக்கு வந்திருக்கிறார்கள், நடந்திருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன மாதிரி இந்த விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி கீழே வந்து நீங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த காணொலிக்கு தான் நீங்கள் புதுசாக வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதே தான் என்ன அதே ஆகலாம்.
ஹரே பாய் ஹரே பாய் ஹரே பாய்.
நீ பாடுங்கண்ணே, நீ பாடுங்கண்ணே, நீ பாடுங்கண்ணே, நீ பாடுங்க. வந்த அதே பேருந்துல திருப்பி போகிறதுன்றது இன்னொரு வித்தியாசம் வேணும்.